உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
வாஸ்து குறைகளுக்கான பரிகாரங்கள் ஏதாவது இருக்குதா சார்?
ஒரு மனிதனுக்கு எப்படி உயிர் உள்ளதோ அது மாதிரி பில்டிங்குக்கும் உயிர் இருக்குது.
சில பேர் இந்த பிரமிட் மாதிரிலாம் வீட்டில் வைப்பாங்களே சார், அதெல்லாம் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும்?
இல்லை, வடக்கும் மேற்கும் சந்திக்கும் இடத்தில் பள்ளம் இருப்பதை, வடமேற்கில் படிக்கட்டு இருந்து கீழே பாத்ரூம் போடுவதை, இந்த மாதிரி குறைகள் உள்ள ஒரு இடத்தில் ஒருவர் குடியிருந்தால் அவர் அதை சரி செய்யாமல், நீங்கள் எந்த ஒரு அட்வொகேட் வீட்டுக்கு போங்க, அவங்க வீட்டில் நார்த் வெஸ்டில் படிக்கட்டு இருக்கும், நார்த் வெஸ்ட்டில் தான் வாசல் இருக்கும், நார்த் வெஸ்ட்டில் தான் ரோடு வந்து குத்தும்.
ம் ம்
வாஸ்துவை பொறுத்த வரைக்கும் ஆலய வழிபாடுகள் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும், பெரிய லெவல் சேஞ்சஸை கொடுக்கும், பெரிய லெவல் ஹிட்டை கொடுக்கும்.
ம் ம் ம்.
அந்த மாதிரி ஆலயங்கள் இருக்குது.
ஸோ என்ன காரணத்தினால உங்களுக்கு வாஸ்து குறைபாடுகள் ஏற்படுது சார்?
உங்கள் அப்பா எந்த செயல் செய்தாரோ, உங்கள் தாத்தா எந்த செயல் செய்தாரோ அதுக்கு உண்டான விளைவின்படி தான் ஒருத்தருக்கு வீடு அமையுது. அப்போ இங்கே வாஸ்து குறையாக உள்ளதற்கு காரணம் உங்களுடைய செயல்தானே கண்டு இன்ஜினியரோ ஒரு பில்டரையோ குறை சொல்வது தவறு.
அவங்க என்ன மாதிரியான கோவில்களுக்கு போனா அவங்களுடைய வாழ்க்கை மாறும் சார்?
வடமேற்கு பியூரை பாதிச்சிருச்சுன்னா விஜயவாடா கனகதுர்கா மட்டும்தான் உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுக்கும், இமிடியட் ரிசல்ட்டை கொடுக்கும்.
ஓஹோ. அது உண்மையாலுமே வாஸ்து பிரச்சனையால அந்த குழந்தையின்மை வந்து பிரச்சனை உண்டாகுமா?
உண்மை மேடம், நிச்சயமாக உண்மை.
ம்.
இந்த வடகிழக்கில் படிக்கட்டு இருந்தால் அபார்ஷன் ஆகும். நிச்சயமாக சொந்த வீடு அமைய வேண்டும் என்பவர்கள் திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோவிலுக்கு போவது, ஒரு 5 வாரம் பாலாபிஷேகம் செய்வது.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். முக்கிய நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. இன்று நம்மோடு ALP ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணியன் அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள் பேசலாம். வணக்கம் சார்.
நன்றி மேடம்.
நிறைய ஜோதிடம் பத்தி நம்ம பேசியிருக்கோம் சார். அடுத்து வாஸ்து பத்தின்னு அப்படின்னு பார்க்கும்போது இப்போ வாஸ்து குறைகள் இருந்தாவே நிறைய பேர் சொல்ற விஷயம் என்னன்னா, திருப்பி அதை வந்து இடிச்சிட்டு கட்டணும் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் சொல்லுவாங்க. இப்போ ஜோதிடம் பார்த்தோம்னா அதற்கான ஒரு பரிகாரங்கள் எல்லாமே இருக்கு. அதே மாதிரி வாஸ்து குறைகளுக்கான பரிகாரங்கள் ஏதாவது இருக்குதா சார்?
வாஸ்து குறைக்கு பரிகாரம் என்றால் வீட்டை காலி பண்ணுவது ஒரு பரிகாரம், இல்லை வீட்டில் ஆல்ட்ரேஷன் இடித்து கட்டுவது, ஆல்ட்ரேஷன் ஒர்க் பண்ணுவது பரிகாரம்.
ம் ம்
இதை தாண்டி பரிகாரம் என்றது ஒன்றும் கிடையாது மேடம்.
ம் ம்.
வாஸ்துவை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதனுக்கு எப்படி உயிர் உள்ளதோ அது மாதிரி பில்டிங்குக்கும் உயிர் இருக்குது.
சில பேர் இந்த பிரமிட் மாதிரிலாம் வீட்டில் வைப்பாங்களே சார், அதெல்லாம் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, எவன் ஒருவன் தான் தவறை தான் தவறு என்று ஒற்றுக்கொள்கிறானோ நிச்சயமாக அவன் ஏதோ ஒரு காலகட்டத்தில் இறைவன் ஜெயிக்க வச்சிருவார்.
ம்
தான் தவறை உணர்ந்தும் கூட அதை வெளி உலகத்துக்கு ஒத்துக்காமல் வாக்குவாதம் செய்கிறவங்ககிட்ட நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
ம்
பெர்மிட் வாங்கி வச்சா லைஃப் மாறிடும்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா, இப்போ நான் வந்து ஒரு கேள்வியாளராக ஒரு ஹேங்கராக இருக்கேன் அப்படின்னா,
ம் ம்
பெர்மிட் வாங்கி வச்சு ஒருத்தர் வாஸ்து குறைபாடு நீங்கிடும் அப்படின்னு என்கிட்ட ஒருத்தர் சொல்கிறார். நான் ஒருத்தர் பேட்டி எடுக்கிறேன் அப்படின்னா நான் அடுத்தது என்ன பண்ணுவேன்னா, ஒரு கடன் உள்ள ஒரு நபருக்கு அவர்கிட்டயே பெர்மிட் வாங்கி வச்சு ஒரு மாதம் கழித்து டெஸ்ட் எடுத்து பார்ப்பேன். ஏன்னா என்னுடைய குணாதிசயம் அது.
ம். ம். ம்.
2013வது வருடத்திலிருந்து பல பெர்மிடு, பல கருங்காலி, பல மோதிரத்தெல்லாம் பார்த்துட்டு பல லட்சம் செலவு பண்ணி தான் நம்ம இந்த இடத்துக்கே வந்திருக்கோம்.
ம்.
இப்போ ஒரு பெர்மிடு கம்பெனியில் பெர்மிடு கடையிலே நான் போய் ஒரு ஆடுக்கு பேசினாலும் எவ்வளோ இடத்துல என்னை கேட்டிருக்காங்க, கருங்காலிக்கு பெர்மிடுக்கெல்லாம் நிறைய பேர் பேச சொல்லி நான் பேச மாட்டேன்.
ம். ம்.
ஏனென்றால் கடைக்கோடியில் ஒரு கிராமத்தில் இருக்கிறவன் ஒருத்தவன் நம்ம வீடியோ பார்ப்பான். இதுலேயே இந்த வீடியோலையாச்சும் நம்ம வாழ்க்கை மாறிட்டாதான் ஒரு ஏக்கத்தில் பார்ப்பான். அவன் வாழ்க்கை மாறினா தான் நம்ம ஜெயிச்சதுக்கு இங்கே அர்த்தம்.
ம். ம்.
இங்கே பணம் தராங்களேன்ட்டு நம்ம பேசுகிறோம், மேலே இறைவன் கணக்கு எழுதி வச்சுடுவார்.
ம்.
மாறாது மேடம். பெர்மிட்டில் எப்படி நீங்கள் இப்போது ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணுங்கள்.
ம்.
நீங்கள் ஒரு பேங்க் மேனேஜர், நான் ஒரு 100 கோடி கடன் வாங்கிட்டேன்.
ம். ம்.
இப்போ நான் வீட்டில் பெர்மிட் வாங்கி வச்சிட்டேன், நீங்கள் விட்டு போயிடுவீங்களா என்ன?
ம்ஹ்ம்.
முதல் கடன் ஏன் ஏற்பட்டது என்று தெரிந்தால் மட்டும்தான் அந்த கடனிலிருந்து வெளியே வர முடியும்.
ம். ம்ஹ்ம்.
கடன்பட்ட ரீசனே தெரியாமல் கடன்லேருந்து வெளியே வர முடியும்.
ஓகே.
அப்போது கடன் ஏன் ஏற்படுகிறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ முதலீடு லாஸ் ஆகுதுன்றதை புரிஞ்சுக்கிறோம்.
ம். ம்.
அப்போ முதலீடு லாஸ் ஆகக்கூடிய காரணம் என்ன என்பதை முழுமையாக ஆராய்ச்சி செய்கிறோம்.
ம்.
அப்போ அந்த வீட்டில் வடக்கும் மேற்கும் சந்திக்கும் இடத்தில் பள்ளம் இருப்பதை, வடமேற்கில் படிக்கட்டு இருந்து கீழே பாத்ரூம் போடுவதை, வடமேற்கில் பாத்ரூமை போட்டு அட்டாச்சிலேயே பெட்ரூம்லேயே வந்து வழியை வைப்பது, வடமேற்கில் இன்னரில் படிக்கட்டை போடுவது, வடமேற்கில் தெருக்குத்து வருவது, தென்மேற்கு கட்டாவது, இந்த மாதிரி குறைகள் உள்ள ஒரு இடத்தில் ஒருவர் குடியிருந்தால் அவர் அதை சரி செய்யாமல் அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வர முடியாது.
ம். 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 ம்.
புரியுதுங்களா?
ம்.
இதுதான் விஷயம். நீங்கள் எந்த ஒரு அட்வொகேட் வீட்டுக்கு போங்க, அவங்க வீட்டில் நார்த் வெஸ்ட்டில் படிக்கட்டு இருக்கும், நார்த் வெஸ்ட்டில் தான் வாசல் இருக்கும், நார்த் வெஸ்ட்டில் தான் ரோடு வந்து குத்தும்.
ம். ம். ம்ஹ்ம். ம்.
இல்லாமல் அவரால் அட்வொகேட்டே ஆக முடியாது.
ஓகே.
அட்வொகேட்டாக ஒருத்தர் இருந்தாருன்னா அவர் வீட்டில் நார்த் வெஸ்ட்டில் படிக்கட்டு இல்லைன்னா அவர் எங்கே அட்வொகேட் ஆக முடியும்?
ம்.
முடியாது. இதுதான் உண்மை.
ம்ஹ்ம்.
இல்லைன்னா நார்த் வெஸ்ட்டு கட்டாக இருக்கும், கிராஸாக இருக்கும் அவர் இருக்கிற வீட்டில். ஒரு ஒரு அட்வொகேட் வீட்டில் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள்.
ம். ம்.
ஸோ அதனால் இந்த வாஸ்து என்பதற்கு நீங்கள் பரிகாரம் என்பது கிடையாது.
ம்ஹ்ம்.
அப்படி பரிகாரம் பண்ணி ஒருவர் வாஸ்துவில் ஜெயிக்கிறார், ஜெயிக்க முடியும் என்றார். அந்த மாதிரி பரிகாரம் பண்ணுறவங்க யாருன்னா இருந்தால் நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். என்கிட்ட நிறைய கிளைண்ட் இருக்காங்க, நேரடியாகவே நான் கூப்பிட்டு வந்து விடுறேன்.
ம். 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 ம்.
முடியாது. அதெல்லாம் ஒரு வியாபார யுக்தி, அதில் எந்த விதமான ஒரு மாற்றமும் இல்லை.
ஓகே. ம். ம். ம்.
வாஸ்துவை பொறுத்த வரைக்கும் ஆலய வழிபாடுகள் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும், பெரிய லெவல் சேஞ்சஸை கொடுக்கும், பெரிய லெவல் ஹிட்டை கொடுக்கும்.
ம்ஹ்ம். ம்.
அந்த மாதிரி ஆலயங்கள் இருக்குது.
ம்.
அதை நம்ம நிறைய விஷயம் நிறைய ரிசர்ச் பண்ணியிருக்கோம், நிறைய இடத்துக்கு நிறைய கோயிலுக்கு அமைச்சிருக்கோம்.
ஓகே. ம்.
அது நம்ம சொல்லலாம்.
ம். ம்.
ஆனால் வீட்டை இடிக்காமலோ வீட்டை மாற்றாமலோ ஒருத்தன் வாழ்க்கை மாறாது. அதை தெளிவாக 100% நான் இங்கே உறுதியாக சொல்கிறேன்.
ஓகே சார். ம். ம்.
இப்போ வாஸ்து பிரச்சனையிலே என்ன மாதிரியான பிரச்சனைகளை அதிகமா மக்கள் ஃபேஸ் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்கன்னா, நீங்க நிறைய பேர்த்த பார்த்திருப்பீங்க, நிறைய பேர்த்துக்கான சொல்யூஷனுமே கொடுத்துருப்பீங்க. ஸோ என்ன காரணத்தினால உங்களுக்கு வாஸ்து குறைபாடுகள் ஏற்படுது சார்?
வாஸ்து குறைபாடு எங்கேருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா, ஒருத்தர் தவறான வாஸ்து கட்டுறாருன்னா நம்ம எல்லாம் நினச்சிக்கிறோம். என்ன நினச்சிக்கிறோன்னா, பில்டிங் ஓனர் மேலேயோ இன்ஜினியர் மேலேயோ பிளான் போட்டு கொடுத்தவர் மேலேயோ நம்ம தப்பாக நினச்சிக்கிறோம். கிடையாது.
ம் ம்
உங்கள் அப்பா எந்த செயல் செய்தாரோ, உங்கள் தாத்தா எந்த செயல் செய்தாரோ அதுக்கு உண்டான விளைவின்படி தான் ஒருத்தருக்கு வீடு அமையுது. இதுதான் நம்ம பார்க்குறோம்.
ம் ம் ம்ஹும்.
இப்போது மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறக்கிறாரு, அவர் வாஸ்து நல்லா வீடு கட்டிட்டாரு.
ம்
அதே மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரத்தில் இன்னொருத்தர் என்ன பண்ணுறாரு, வாஸ்து தப்பாக வீடு கட்டிடுறாரு. அப்போது ஒரு ராசி நட்சத்திரம்னு எடுத்துக்கிட்டால் எல்லாருக்கும் ஒரே மாதிரி தானே வீடு அமையணும்,
ம் ம்
எல்லாருக்கும் ஒரே மாதிரி தானே ஃபிக்ஸடாக அமையணும். அமையலையே ஏன் மாறுதுன்றால், ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் ஒவ்வொரு கர்மாவை சுமந்து கொண்டு இந்த பூலோகத்துக்கு வருது.
ம்
ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு விதமாக ஒரு செயலை செய்கிறான். அவன் அவன் செய்கின்ற செயலுக்குண்டான எதிர்வினையை அவன் பெறுகிறான்.
ம்
அப்போது இங்கே யாரெல்லாம் இல்லீகல் ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்களோ அவர்களுடைய பசங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்த் வெஸ்டில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்பட்டு அவங்க வாழ்க்கையை பாதிக்குது.
ம் ம்ஹும்.
யார்? அவங்க 3 தலைமுறைக்கு முன்னாடி முன்னோர்கள் என்ன செய்கிறாங்களோ அவர்களுடைய பாதிப்பு அந்த குடும்பத்திலே தொடர்ந்து வருகிறது.
ம் ம். இது கர்ம பலன் ரீதியாக தான்.
எஸ், இதை தான் கர்ம வினைன்றோம்.
ம்
கர்மம்னா என்ன?
ம்
கர்மானா எல்லாரும் பயப்படுறாங்க. கர்மம் அப்படின்னா செயல்னு அர்த்தம்.
ம் ம்
நீங்கள் நல்ல விஷயத்தை செஞ்சாலும் அது பேர் கர்மம் தான், தீய விஷயத்தை செஞ்சாலும் கர்மம் தான்.
ம்
அந்த கர்மம் என்பது செயல் என்ற ஒரு சொல்லை குறிக்கிறது.
ம்
அந்த செயலுக்குண்டான எதிர்வினையை நீங்கள் அனுபவிச்சே ஆக வேண்டும் குறிப்பிட்ட காலம் வரைக்கும்.
ம்
அப்போ இங்கே வாஸ்து குறையாக உள்ளதற்கு காரணம் உங்களுடைய செயல்தானே கண்டு
ம்
நிச்சயமாக ஒரு இன்ஜினியரோ ஒரு பில்டரையோ குறை சொல்வது தவறு. உங்கள் இந்த காலகட்டம் வரைக்கும் இதை நீங்கள் அனுபவிச்சே ஆகணுன்றதுக்காக தான் அந்த வீடே அப்படி அமையும்.
ம் ம்.
அதுதான் உண்மையான விஷயம்.
சார், அதே மாதிரி இப்போ நம்ம சொந்த வீட்டில் வந்து வாஸ்து குறைபாடு இருக்குன்னா, இப்போ நான் அந்த வீட்டை காலி பண்ணிட்டு நான் வாடகை வீட்டில் இருக்கேன்னா, அந்த வாஸ்துவோட ப்ராப்ளம் எனக்கு இப்பவும் அஃபெக்ட் ஆகுமா சார்?
டெனண்ட்டுக்கு ஒரு 70% போயிடுமா, 30% நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும்.
ம். ஓகே.
எப்படி தெரியுங்களா?
ம் ம்
ஒரு கார் எடுத்துகிட்டு நீங்கள் வாடகைக்கு போகிறீங்க.
ம் ம்
அந்த காரு நீங்கள் ரிட்டர்ன் விடுற வரைக்கும் யாருக்கு சொந்தம்?
ம்.
உங்களுக்கு சொந்தம்.
ஆமாம்.
நீங்கள் உங்கள் சொந்த கார் மாதிரி யூஸ் பண்ணிப்பீங்க, சரிங்களா?
ம் ம் ம்
அந்த காரில் சஸ்பென்சர் போயிடுச்சு.
ம்
அந்த காரில் நீங்கள் ஒரு காரு ட்ராவல்ஸ்லேருந்து வாடகைக்கு எடுத்துகிட்டு போகிறீங்க.
ம் ம்
அந்த காரு சஸ்பென்சர் போயிடுச்சு. ஒரு ஸ்பீட் பிரேக்கரில் விடும்போது டமால் டமால் நடிக்கும். அந்த வலியை யார் அனுபவிப்பாங்க? காரில் உட்காந்துட்டு இருக்கவங்க, ஓனர் கிடையாது.
ம் ம்
ஆனால் நீங்கள் காரை விட்டு இறங்கிட்டீங்க.
இப்போ காரே ஓடலை, சும்மா ஷெட்டில் நிற்கிது அப்படின்னா அந்த சஸ்பென்சர் ஒர்க் ஆகாத சஸ்பென்சருடைய நெகட்டிவ் ஃபுல்லாக ஓனரை பாதிக்கும்.
ம். ம்.
அதில் ட்ராவல் பண்ணுற வரைக்கும் நீங்கள் பாதிப்பீங்க.
ம்.
ட்ராவல் முடிஞ்சு வண்டி எடுத்துகிட்டு வந்து ட்ராவல்ஸில் விட்டிங்கன்னா அந்த வண்டியோடைய பாதிப்பு ஓனரை பாதிக்கும்.
ம்.
அப்போது வாடகை விட்டுட்டாங்க அப்படின்னா டெனண்ட் மட்டும் பாதிக்க மாட்டாங்க. டெனண்ட் இருக்கிற வரைக்கும் டெனண்ட் எடுத்துப்பாங்க ஒரு 70%, மீதி 30%.
ம்.
ஏன்னா அந்த டெனண்ட் அந்த காசை கொடுக்குறாங்களே, அதை வாங்கி ஹவுஸ் ஓனர் செலவு பண்ணுறாரு.
ம். ம்.
அப்போ அவருக்கு ஒரு 30% அதில் பாதிப்பு உண்டு.
ம். ஓகே. இப்போ நமக்கான அந்த பாதிப்புங்க வெறும் 30% தான் இருக்கும்.
30% நிச்சயமாக கிடைக்கும்.
ஓகே.
இப்போ டெனண்ட்டே இல்லை, வீடு மட்டும் சொந்த வீடாக இருக்குன்னா 100% ஹவுஸ் ஓனரையே பாதிக்கும்.
ம். ம். வீடு மட்டும் அப்படியே இருக்கு. ஓஹோ! டெனன்ட் யாரும் இல்லன்னா அந்த வீடு சும்மா இருந்துச்சுன்னா இதுதான் பாதிக்கும்.
ஒரு கிரகம் எங்கே போய் தான் நிற்கிறதோ அந்த வீட்டை தான் வீடு மாரி பாவிச்சுக்கொள்ளும்.
ம்ஹ்ம்.
ஒரு நபர் எங்கே போய் உட்கார்றாரோ அந்த இடத்தில் உள்ள நெகட்டிவ் ப்ளஸ் எல்லாமே அவர் தான் எடுத்துப்பார்.
ம். ம்.
அதுக்கப்புறம் ஓனருக்கு.
வாஸ்துபடி நிறைய பேத்துக்கு நிறைய விதமான பிரச்சனைகள் எல்லாமே இருக்கும். இப்போ வடமேற்கு பிரச்சனை இருந்தா அவங்க என்ன மாதிரியான கோவில்களுக்கு போனா அவங்களுடைய வாழ்க்கை மாறும் சார்?
அதாவது நிறைய கோவில்கள் இருக்குது. வடகிழக்கு, வடமேற்கு, தென்மேற்கு, தென்கிழக்கு, பிரம்மஸ்தானம் பாதிக்கப்பட்டால் ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு ஒரு கோவில் இருக்குது.
ம். ம்.
ஆனால் வடமேற்கு பியூரே பாதிச்சிருச்சுன்னா விஜயவாடா கனகதுர்கா மட்டும்தான் உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுக்கும், இமிடியட் ரிசல்ட்டை கொடுக்கும்.
ஓஹோ! ம்.
சுகருக்கு நீங்கள் நாட்டு வைத்தியம் மருந்து சாப்பிட்றீங்கன்னா அது ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும்.
ம்.
மாத்திரை போட்டிங்கன்னா ஒரு ரிசல்ட்டு, இன்சுலின் போட்டிங்கன்னா ஒரு ரிசல்ட்டு.
ம். ம். ம்.
கரெக்டுங்களா?
ம்.
மூணுமே ரிசல்ட். இப்போ இந்த நாட்டு வைத்தியம்னு ஒன்று இருக்குல்ல, இது லேட்டாக ரிசல்ட்டு கொடுக்கும், ஆனால் சைடு எஃபெக்ட் கிடையாது.
ம். ம்.
இன்சுலின் ஒன்று இருக்குல்ல, அது இமீடியட் ரிசல்ட்டை கொடுக்கும், ஆனால் சீக்கிரம் ஆளை காலி பண்ணிடும்.
ம்.
புரிஞ்சிச்சிங்களா?
ம்.
அப்போ எந்த ஒரு பிரச்சனையிலுமே மக்கள் வந்து உடனடியாக ரெக்கவர் ஆகி வராங்கன்னா அந்த பிரச்சனை மீண்டும் வரப்போகுதுன்னு அர்த்தம். ஒரு ஓவர் வெயிட் இருக்கிறவன் டக்குன்னு ஒல்லியாகிறான்னா அவன் செத்துருவான்.
ம். ம். ம்.
இதுதான் உண்மை. அப்போ மக்கள் அனைவருமே புரிஞ்சு கொள்ள வேண்டும், ஒரு பிரச்சனை இம்மிடியட்டாக குறையக்கூடாது.
ம். ஓகே.
அதுக்குன்னு ஒரு காலகட்டம் எடுத்து அது குறைஞ்சாதான் அது முழுமையாக அந்த பிரச்சனை நம்ம லைஃப் லாங் அனுபவிக்க மாட்டோம். இங்கே மக்கள் வந்து எதனா ஒரு விஷயம் எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, இம்மிடியட்டாக பிரச்சனைலேருந்து வெளியே வரணும்னு நினைப்பாங்க. எப்படி கிரகம் வழி விடணும்ல.
ம்.
ஸோ அதனால் இந்த விஜயவாடா கனகதுர்கா கிட்ட ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, இம்மிடியட்டாக பிரச்சனையை குறைப்பாங்க, ஆனால் சைடு எஃபெக்ட் இருக்காது. இதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம். ம்.
இப்போ இன்சுலின் வந்து இம்மிடியட்டாக நோயை குறைச்சாலும் ஆனால் சைடு எஃபெக்ட். ஆனால் விஜயவாடா இந்த வாஸ்து ஆன்மீக ரிலேட்டடான பரிகாரங்கள் அப்படியே முற்றிலும் மாறி இருக்கும்.
ம். ம்.
விஜயவாடா கனகதுர்கா மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வம், மிகப்பெரிய ஒரு சேஞ்சை கொடுக்கும், வாழ்க்கையை புரட்டி போட்டுடும்.
ம். ம்ஹ்ம். Okay.
Only for north west.
ம். ம்.
இந்த வடமேற்கு பாதிக்கப்பட்டவர்கள் வெளிநாடு செல்ல வேண்டும், வீசா வரல, யூஎஸ் வீசா வரலன்றவங்க, காதலால் பாதிக்கப்பட்டு கண்ணீரோடு இருக்கிறவங்க விஜயவாடா கனகதுர்கையை வெள்ளிக்கிழமை சென்று சுக்கிர ஓரையிலோ இல்லை வெள்ளிக்கிழமை சென்று தரிசித்து இல்லை குங்கும அர்ச்சனை பண்ணாலோ அவங்க வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு போகிறத நம்ம நிறைய பேருடைய வாழ்க்கையில் கண் கூட பார்க்குறோம்.
ம். ம்ஹும். ம். ம்ஹும். ம்.
ஆனால் இதுதான் வாஸ்துவில் உள்ள பரிகாரமே கண்டி மற்றபடி ஒரு மெட்டீரியல் மேலே எனக்கு நம்பிக்கை கிடையாது மேடம்.
ம். சார், அதே மாதிரி ஒரு வீடு வாஸ்து குறைபாடோ இது இருக்கு அப்படின்னாலும் இப்போ அந்த வீட்டில் வந்து பூஜைகள் எல்லாமே வந்து கரெக்டாக பண்றாங்க, ரொம்ப ஒரு தெய்வ நம்பிக்கை இருக்கு, தெய்வ கடாட்சம் இருக்கு அப்படின்னா இது இந்த வாஸ்து பிரச்சனையை சரி பண்ணுமா சார்?
வழிகாட்டும், சரி பண்ணுறதுக்கு உண்டான சரியான ஜோதிடரையோ சரியான வாஸ்து நிபுணரையோ சரியான ஒரு ஆன்மீகவாதியோ காட்டி கொடுக்குமே கண்டி அது சரி செய்யாது.
ம். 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 ம்.
பூஜை இறை வழிபாடு என்றைக்குமே கை கொடுக்கும். இறை வழிபாடு கை கொடுக்காம போகிறதுக்கு இப்போ என்ன இருக்குது?
ம்.
அப்புறம் எதுக்கு நம்ம இறைவனை வழிபடணும்? இறைவன் நிச்சயமாக கரெக்டான நேரத்துக்கு நீங்கள் ஆத்மார்த்தமாக பிரார்த்தனை பண்ணீங்கன்னா கரெக்டான ஆளை கொண்டு வந்து உங்களுடைய குறைபாடை கண்ணு காட்டி விட்டுருவார்.
ம். ம்.
ஆனால் அது வாஸ்து பிரச்சனையை தீர்த்து விடாது, தீர்ப்பதற்குண்டான வழியை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ம்ஹும். ம். ஓகே. ம். ம்.
அதுதான் புரிஞ்சுக்கணும்.
ஓகே. இப்போ வந்து ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா குழந்தையின்மை பிரச்சனை அப்படிங்கிறது இருக்கும். அது உண்மையாலுமே வாஸ்து பிரச்சனையால அந்த குழந்தையின்மை வந்து பிரச்சனை உண்டாகுமா?
உண்மை மேடம், நிச்சயமாக உண்மை.
ம்ஹும்.
இந்த வடகிழக்கில் படிக்கட்டு இருந்தால் அபார்ஷன் ஆகும்.
ம். ம்.
வடகிழக்கு கட்டாக இருந்தாலோ வடகிழக்கில் குறைகள் இருந்தாலும் நிச்சயமாக இந்த குழந்தையின்மை பிரச்சனை நிச்சயமாக உண்டு.
ம். ம்.
கிழக்கில் ஜன்னல் இல்லாத கிழக்கில் ஜன்னலே இல்லை ஃபுல்லாக க்ளோஸாக இருந்தாலும் நிச்சயமாக இந்த ஆண்மை குறைபாடுகள் ஏற்படுவதற்குண்டான அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கிறது.
ஓகே. இதற்கு என்ன மாதிரியான நம்ம கோவில்களுக்கு போகணும், இல்லை என்ன மாதிரியான விஷயங்கள் நம்ம வீட்ல பண்ணணும் சார்?
திருவண்ணாமலை கிரிவலம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இந்த வடகிழக்கு பாதிக்கப்பட்டவர்களுக்கு திருவண்ணாமலை கிரிவலம் மலையை சுற்றி வருவது மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும்.
ம். ம்.
கூடிய விரைவில் வடகிழக்கு பாதிக்கப்பட்டவர்கள் வீடை மாற்றுவது மிகப்பெரிய சிறப்பு. அவங்களுக்கு மற்றபடி ரொம்ப டிலே பண்ணாங்கன்னா லைஃப்பில் மிகப்பெரிய தோல்வி அடைந்துடுவாங்க.
ம்ஹும்.
வாழ்க்கையை வாழ்வதற்கே நம்மளோட அடுத்த சந்ததிக்காக தானே.
ம்.
இப்போ குழந்தையின்மை பிரச்சனை அப்படின்னும் போது நிச்சயமாக வீடு மாறுவது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும்.
ம்.
கிழக்கில் ஜன்னல் இல்லாத ஃபுல்லாக க்ளோஸாக இருக்க வீட்டில் குழந்தையின்மை பிரச்சனை இருக்கும்.
ஓகே.
வடகிழக்கில் படிக்கட்டு இருந்தால் அபார்ஷன் இருக்கும். ஸோ அதனால் இதை கொஞ்சம் பார்த்துக்க வேண்டும்.
ம்ஹும். சார், அதே மாதிரி இந்த வீட்டை நம்ம கட்டும் போதே இப்போ வந்து ஹாலுக்கும் கிச்சனுக்கும் நம்ம ஒரு அமைப்பு தடுக்கும் போது ஹியூஜ் ஆர்ச் ஷேப்ல வந்து வீடு இருக்கும். ஆக்சுவலி சொல்றது என்னன்னா கோயில்ல தான் அப்படி இருக்கும், வீட்லலாம் அப்படி இருக்கக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. உண்மையிலுமே இந்த ஆர்ச் ஷேப்ல வந்து அமைப்பு இருந்துச்சுன்னா ம்.
நீங்கள் ஆர்ச்சி கட்டிக்கிங்க, பிரிட்ஜு கட்டிக்கிங்க, மெட்ரோ ட்ரெயின் பாலம் கூட வீட்டில் கட்டிக்கிங்க.
ம். ம்.
ஆனால் கட்ட வேண்டிய இடத்துல கட்டிக்கிங்கன்னு தான் சொல்கிறோம்.
ம்.
நம்ம என்ன சொல்கிறோம்னா, வாஸ்து என்பது என்னென்னா, இப்போ ஒரு மனிதனுடைய முகத்தில் தான் கண் இருக்கணும், வாய் வந்து எங்கே இருக்கணும்?
ம். ம். ம்.
தலைன்ற பகுதியில் தான் வந்து கண், காது, மூக்கு எல்லாம் இருக்கணும்.
ம். ம்.
காது ஒரு இடத்துல, மூக்கை ஒரு இடத்துல, கண்ணு ஒரு இடத்துல வச்சுக்கிட்டு இந்த மூக்கை வந்து வளைச்சி கட்டலாமா நேராக கட்டலாமான்னு கேட்குற மாதிரி, நீங்கள் ஆர்ச்சி கட்டுறீங்களா சதுரமாக கட்டுறீங்களா?
ம். ம். ம்.
தென்கிழக்கில் கிச்சனை கட்டுங்க, வடமேற்கில் கிச்சனை கட்டுங்க.
ஆர்ச் கட்டுறதுனால எந்த பிரச்சனையும் வராது.
இல்லை ஆர்ச்சி கட்டினா என்ன நடக்கும்னு நான் கேட்குறேன்.
ம். ம். ம்.
அது ஒரு அழகு.
ஏன்னா ஒரு சில வாஸ்து நிபுணர்கள் சொல்றாங்க, அந்த மாதிரி வீட்டுலன்னு பார்த்தா அந்த ஆர்ச் மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க.
சரி, இப்போ வீட்டில் வந்து ஆர்ச் இருக்கக்கூடாதுன்னு வச்சுப்போம்.
ம். ம். ம்.
வீட்டில் வந்து ஆர்ச் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிடுறாங்க.
ம்.
ரைட்? அது ஏன் அழகுக்காக வைக்கிறாங்க, ஒரு டிசைனுக்காக வைக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது அழகுக்காக எதுவுமே செய்யக்கூடாது.
ஆமா, டிசைனுக்காக வைக்கிறாங்க. ம் ம்.
அழகுக்காக எதுவுமே செய்யக்கூடாது.
ஓகே. ம் ம்.
ஃப்ரண்ட் எலிவேஷன் அழகு செய்யக்கூடாது.
ம் ம்.
ஃப்ரண்ட் எலிவேஷன் கேட் அழகாக போடக்கூடாது.
ம்.
சரிங்களா? அதாவது என்னென்னா எதனா ஒன்று நம்ம சொல்லணும், அதுக்கு எதனா ஒன்று வேணும் இல்லையா?
ம். ம்.
அதுக்காக சொல்லக்கூடாது.
ம்.
நீங்கள் ஆர்ச்சி கட்டிங்க, ஆர்ச்சி கட்டாத போங்க. கிச்சனை கரெக்டாக தென்கிழக்கில் கட்டுங்க,
ம். ம். மத்தபடி இந்த ஆர்ட்ஸ்னால எந்த பிரச்சனையுமே வராது.
அதுதான் விஷயம். சரி, இப்போ ஆர்ச்சினால பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம். ம்.
ஆர்ச்சினால பிரச்சனை வருது ஒரு வீட்டில், ஒரு வீட்டில் ஆர்ச்சே இல்லை, அங்கேயும் பிரச்சனை வருது.
ம்.
அதுக்கு என்ன காரணம்?
ம். ம்.
முதல் விஷயத்தையும் முக்கியமாக புரிஞ்சுக்கணும்.
ம்.
ஒரு கிச்சன்னா தென்கிழக்கில் இருக்கணும். ஏன் தென்கிழக்கில் எதுவுமே கிச்சனை வச்சான்னா அது அக்னி மூலை.
ம். ம்.
கிச்சன்னா வயிறு. ஒரு உடம்பு வந்து நீங்கள் விரதம் இருந்தீங்கன்னா உங்கள் உடம்பு உஷ்ணம் அதிகமாகும்.
ம்.
ஏன்னா வயிறு பகுதியில் தான் உஷ்ணம் அதிகமாகக்கூடிய பகுதி எதுன்னு கேட்டிங்கன்னா ஹீட்.
ம். ம்.
ஹீட் எங்கே ஃபார்ம் ஆகுதுன்னா வயிறில் ஃபார்ம் ஆகுது.
ம்.
அதனால தான் கிச்சனை தூக்கிமா எங்கே வச்சான்னா அக்னி மூலையில் வச்சான். அங்கே நீங்கள் வந்து ஆர்ச்சி வைக்கக்கூடாது, சதுரமாக தான் கட்டணும், ஸ்க்ரீன் போடக்கூடாது, கதவு தான் போடணும், இப்படி பல விஷயங்கள் வந்து பல பேர் பல விதமாக சொன்னாலும் ஒரு தென்கிழக்கில் முதல்ல கிச்சன் இருக்கான்னு பார்க்கணும்.
ம். ம். ம்.
அந்த தென்கிழக்கில் இருக்கக்கூடிய கிச்சனுக்கு உச்ச வாசலாக இருக்கான்னு பார்க்கணும். இதெல்லாம் பார்த்த பிறகு தான் நீங்கள் வந்து இந்த ஆர்ச்சு இதெல்லாம் வந்து செகண்டரி மேடம்.
ம்.
முதல்ல ஃபஸ்ட்டு மேஜரான விஷயம் எதுவோ தான் அதை தான் நம்ம பார்க்கணும்.
ஓகே. ம். ம்.
நீங்கள் பிரம்மஸ்தானத்தில் படிக்கட்டை கட்டிட்டு ஆர்ச்சை வந்து சதுரமாக கட்டிட்டா ஒருத்தன் நல்லா இருந்துருவானா?
ம்.
செத்துருவான்.
ம். ம்.
ஸோ அப்போது வாடிக்கையாளர்களை நாம் காப்பாற்ற வேண்டும், வாடிக்கையாளர்கள் ஜெயிக்க வேண்டும் என்றால் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.
ம்.
எப்பொழுதுமே இந்த வாஸ்து என்பது ஒரு மனிதனின் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும்.
ம்.
அது தவறாக இருந்தால் மிகப்பெரிய தாக்கத்தையும் கொடுத்துவிடும்.
ம்.
இப்போ வாஸ்துபடி ஒரு வீடு அமைய வேண்டும்.
ம்.
வீட்டில் நீங்கள் குடியிருந்தால் உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய உங்களை செல்வந்தராக மாற்றிவிடும். வாஸ்து என்பது மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டு.
ம்.
அதை நீங்கள் அனைவருமே கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
ம்.
நிச்சயமாக சொந்த வீடு அமைய வேண்டும் என்பவர்கள் திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோவிலுக்கு போவது, ஒரு 5 வாரம் பாலாபிஷேகம் செய்வது, அபிஷேகம் செய்வது, வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஓரையில் திருவொற்றியூர் வடிவுடையம்மனை தரிசிப்பது சொந்த வீட்டையும் வாஸ்துபடி வீட்டையும் அமைத்து கொடுக்கும்.
ம். ம். ம்.
வாஸ்து குறையுள்ள வீடுகள் எந்த பகுதி குறையுள்ளதோ அந்த பகுதிக்குண்டான ஆலயங்களுக்கு செல்லும் பொழுது அந்த பகுதி சரி செய்யப்படும், இல்லை வீட்டிலிருந்து வெளியேற்றப்படுவீர்கள்.
ம்.
இது தெளிவாக புரிஞ்சுக்கணும்.
ம். ம்.
வடமேற்கு பாதிக்கப்பட்டால் விஜயவாடா கனகதுர்கை இல்லை பெரிய லெவலில் மாற்றத்தை கொடுப்பார்.
ஓகே சார், வாஸ்து பத்தின நிறைய கேள்விகளுக்கு ரொம்ப ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுத்துருக்கீங்க. நன்றி சார்.
நன்றி மேடம்.